நாளைக்கு திடீர்னு எதுனா ஒண்ணு ஆயிடுச்சின்னா எந்த ஒரு தெருவில் செய்ய முடியுமா சார் முந்நூறுபான்னு போட்டு வாங்கிக்கொடுங்க சார் அவர் இது பண்ணி அவர் எதாவது தந்தாருன்ற மாதிரி நான் கேள்வா கொடுக்கல இல்லைண்ணா நான் இது பண்ணி கேட்டேன் கேட்டதுக்கு வந்து ஊர்ல வந்து தலைவர் ஜெஇ வந்து தலைவர்கிட்ட பேசியிருக்கிறாரு அதனால வந்து என்னென்றே எனக்கும் அதுக்கும் சமம் என்ன தலைவர்கிட்ட எதுவும் பேசல வார்டு நம்பர் பேசி நீ தெருவில் இருக்க பேசி நீ நடு நீ தான் சொல்லிட்டு வந்துட்டியம்மா சார் கூட கேட்டேன் நான் ஏன் சொல்றேன் இல்லை எனக்கு அதுக்கு சம்மதமே கிடையாது நான் தான் இடத்த வந்து பாத்துட்டு சரி நீங்க செய்யு சொல்லிட்டு வந்துட்டேன் மணிவேல் கேட்டா மணிவேலு அதான் வந்தாரு அவரு இது பண்ணி அவரு ஏதாவது தந்தாருன்ற மாதிரி நான் கேள்வி கொடுக்கல நாளைக்கு திடீர்னு எதுனா ஒண்ணு ஆயிடுச்சுன்னா